வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று மதுரையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவுக்கு ரோடு ஷோ செல்கிறார். நாளை திமுக பொதுக்குழுவில் பங்கேற்கிறார். இதையொட்டி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திமுக மாநில பொதுக்குழு கூட்டம் madurai உத்தங்குடியில் நாளை நடைபெறுகிறது. இதற்காக பிரம்மாண்ட அரங்கம் உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாலை ஐந்து மணியளவில் பெருங்குடி, வில்லாபுரம், சோலையழகுபுரம், ஜீவாநகர், டிவிஎஸ் பாலம், பழங்காநத்தம், ரவுண்டானா, பைபாஸ் ரோடு, காளவாசல், குரு தியேட்டர், திண்டுக்கல் ரோடு சந்திப்பு, ஆரப்பாளையம் வரை சாலையோரம் திரண்டிருக்கும் பொதுமக்கள் கட்சியினரை திறந்த வேனில் நின்றபடி முதல்வர் சந்திக்கிறார். வில்லாபுரம் ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் முதல்வர் வேனை விட்டு இறங்கி சாலையில் நடந்து சென்று மக்களை சந்திக்கிறார். மேலும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை வாங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரோடு ஷோக்கு பிறகு மதுரா கோட்ஸ் பாலம் அருகே புதுப்பிக்கப்பட்ட முன்னாள் மேயர் முத்துவின் சிலையை முதல்வர் திறந்து வைக்கிறார். நாளை காலை ஒன்பது மணிக்கு உத்தங்குடியில் நடைபெறும் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் பங்கேற்கிறார். இந்நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், முதல்வர் எந்த சாலையிலே செல்கிறாரோ அந்த சாலை மட்டும் பளிச் பளிச்சாக தயார் செய்யப்படுகிறது. ஆனால் மக்கள் பயன்படுத்துகிற நடமாடுகிற அந்த சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா? வாக்களித்த மக்களுக்கு எல்லாம் குண்டும் குழியுமான சாலையை பரிசாக தந்துவிட்டு அந்த வாக்குகளை பெறுவதற்காக வருகிற முதலமைச்சர் செல்லும் சாலைகளை எல்லாம் விமானம் ஓடுதளம் போல உள்ளது. இதெல்லாம் முதலமைச்சரை ஏமாற்றவா, மக்களை ஏமாற்றவா என்று கடும் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு மீண்டும் மாநிலங்களவை எம்பி பதவி அளிக்காதது வருத்தமும் வேதனையும் அளிப்பதாக அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைகோ தெரிவித்தார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் திறம்பட செயல்பட்டவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. நதிநீர் இணைப்பு தொடர்பாக யாரும் சிந்திக்காத காலத்திலேயே தனிநபர் மசோதா கொண்டு வந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசிய அவர் தற்போது எண்பத்தி ஓராவது வயதில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் முடியும் நேரத்திலும் மும்மொழி கொள்கைக்கும் இந்தி திணிப்புக்கும் எதிராக பேசினார். மூன்று முறை மத்திய அமைச்சர் பதவி தேடி வந்த போதும் மறுத்தவர் வைகோ. அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினராக மீண்டும் வாய்ப்பு அளிக்காதது வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. அந்த நேரத்தில் வைகோவுக்கு பதவி பொருட்டல்ல, அவரது மக்கள் பணி தொடரும். நாங்கள் கடந்த ஆண்டு மக்களவை தேர்தல் நேரத்திலேயே மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கேட்டோம். பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என திமுக தலைமை தெரிவித்தது. எனவே மாநிலங்களவை பதவி கிடைக்கும் என நம்பினோம். ஆனால் இம்முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் எங்களுக்கு வருத்தம் உள்ளது.
அதே நேரத்தில் தமிழகத்தின் நலனை கருத்தில் கொண்டு அதை கடந்து செல்வோம், கூட்டணியில் தொடருவோம், இணைந்து பணியாற்றுகிறோம் என்று மதிமுக கட்சியின் முதன்மை செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான துரை வைகோ திருச்சியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். புதிய ஊதிய ஒப்பந்த பேச்சில் உடன்பாடு எட்டப்படாததால் தொன்னூற்று மூன்றாயிரம் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதையடுத்து வரும் ஜூலையில் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். தங்கள் கோரிக்கைகளாக ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும், நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வு, மருத்துவ காப்பீடு வசதி வழங்க வேண்டும் என ஓய்வூதியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கிடையே சென்னை குரோம்பேட்டையில் நேற்று முன்தினம் நடந்த போக்குவரத்து ஊழியர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சில் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று ஓய்வூதியர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அதில் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாததால் அவர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது குறித்து அரசு போக்குவரத்து ஓய்வூதிய நல மீட்பு சங்கத்தின் தலைவர் கதிரேசன் தங்களின் ஒன்பது கோரிக்கைகளை அமைச்சர்களிடம் வலியுறுத்தியும் எங்களது கோரிக்கைகள் எதுவும் ஏற்கப்படவில்லை, இது தொன்னூற்று மூன்றாயிரம் ஓய்வூதியர்களை ஏமாற்றும் வகையில் உள்ளது என தெரிவித்தார். எங்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படாததால் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் வெளிநடப்பு செய்தோம். எனவே அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் ஜூலையில் போராட்டம் நடத்த தயாராகி வருகிறோம் என அவர் தெரிவித்தார். பாமகவில் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையேயான சண்டையால் அக்கட்சி பிளவை நோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொருளாளர் உள்ளிட்ட சில நிர்வாகிகளை நீக்கி ராமதாஸ் அதிரடி காட்டிய அதே நேரத்தில் அவர்களை உடனடியாக அந்த பொறுப்பில் நியமித்து அன்புமணி பதிலடி கொடுத்திருக்கிறார். இத்துடன் நிர்வாகிகளை நீக்கவும் நியமிக்கவும் தனக்கே அதிகாரம் இருப்பதாகவும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தன் செயல்பாடுகளை ராமதாஸ் கடுமையாக விமர்சித்ததை தொடர்ந்து நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்த அன்புமணி முடிவு செய்தார். சென்னை சோழிங்கநல்லூரில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடந்தது. காலையில் இருபத்தி மூன்று மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இருபத்தி இரண்டு பேர் பங்கேற்றனர். ஆனால் இந்த கூட்டம் துவங்கிய நேரத்தில் அதில் பங்கேற்ற பொருளாளர் திலகபாமாவை அந்த பதவியிலிருந்து நீக்கி ராமதாஸ் அறிவித்தார். அவருக்கு பதிலாக திருப்பூர் சையத் மன்சூர் பொருளாளராக நியமிக்கப்படுகிறார் என்று கூறியிருந்தார். அதை நிராகரித்த அன்புமணி பொருளாளராக திலகபாமாவே நீடிப்பார் என்று அறிவித்தார். அடுத்து விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் மயிலம் தொகுதி எம்எல்ஏவுமான சிவக்குமாரை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்தார். அதையும் நிராகரித்த அன்புமணி அந்த பதவியில் அவர் தொடர்வார் என்றார். இப்படி தந்தையும் மகனும் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட துவங்கிவிட்டதால் கட்சி விரைவில் பிளவுபடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பாமக வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
தமிழகத்தில் பேருந்து கட்டணத்தை உயர்த்த திமுக அரசு முடிவு செய்திருப்பதாகவும் அது குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை அரசிடம் தெரிவிக்கலாம் எனவும் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பேருந்து கட்டண உயர்வு குறித்து உயர்நீதிமன்றம் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய சொன்னதும் அதற்காக பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்படுவதும் சரிதான். ஆனால் மக்களின் விருப்பங்களுக்கும் கருத்துக்களுக்கும் இந்த ஆட்சியில் இதுவரை மதிப்பளிக்கப்பட்டுள்ளதா என்பதுதான் இங்கே அடிப்படை கேள்வி. மக்களின் விருப்பப்படிதான் இந்த ஆட்சி நடக்கிறது என்றால் அனைவருக்கும் சமக்கல்வி வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை திமுக அரசு எப்போதோ ஏற்றுக்கொண்டிருக்கும் என குற்றம் சாட்டினார். மேலும் திமுக அரியணை ஏறியது முதல் மின்சார கட்டணம், சொத்து வரி, தொழில் வரி, ஆவின் பால் விலை, முத்திரை கட்டணம் என தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வரும் விலைவாசி மற்றும் வரி உயர்வால் விழி பிதுங்கி கிடக்கும் தமிழக மக்கள் தங்கள் அன்றாட போக்குவரத்து தேவையான பேருந்துகளின் பயண சீட்டு கட்டணத்தை உயர்த்த ஒப்புக்கொள்வார்களா? ஆக ஆட்சி காலம் முடிவதற்குள் மீதமிருக்கும் பேருந்து கட்டணத்தையும் உயர்த்தி முடிந்தவரை கொள்ளையடிக்க திமுக அரசு முடிவு செய்துவிட்டது என்பதும் மக்களிடம் கருத்து கேட்பதாக கூறி விளம்பரப்படுத்துவதும் கண் துடைப்பு நாடகம் என்பதும் மக்களுக்கு நன்றாக தெரியும் என குற்றம் சாட்டினார். மேலும் பேருந்து கட்டண உயர்வு என்ற எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கும் முடிவை திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.